அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, குரு மாற்றங்களானது ஏற்பட போகுது. அடுத்த ஒரு தொண்ணூறு நாட்களுக்கு ஒரு சில ஐந்து ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செல்வ செழிப்பானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட போகுது. இந்த ஒரு குரு மாற்றங்களானது எப்பொழுது ஆரம்பமாகிறது, எந்த நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த குருவினுடைய மாற்றங்கள் நீடிக்கும் அப்படிங்கிறதை பற்றியும், அந்த ஒரு ஐந்து ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றியும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு எந்த வகையில் யோகங்களானது அடிக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் அந்த குருவினுடைய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ராசிகளில் உங்களுடைய ராசி இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் உங்களுடைய ராசி இதில் இருக்கான்றதை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட இடைவெளிக்கு பிறகு நகரும். இது ஒவ்வொரு நபரின் தொழில், காதல் வாழ்க்கை, வேலை மற்றும் ஆரோக்கியத்தில் நல்ல மற்றும் கெட்ட விளைவுகளை ஏற்படுத்துகிறது. அந்த வகையில் ஆகஸ்ட் இருபது முதல் பதினான்காம் நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி, அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய குருதேவன் சிவனினுடைய நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறாரு. அங்கு அவர் நவம்பர் இருபத்தி எட்டு வரை அவர் இருப்பார். இந்த இயக்கத்தினுடைய விளைவாக ஐந்து ராசிக்காரர்களுக்கு வியாழன் ராசி மாற்றங்கள் மிகவுமே வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக இருக்கும். அப்படி எந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பது பற்றி இப்பொழுது நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க இருக்காங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு காதல் வாழ்க்கையில இருந்த தவறான புரிதல்கள் இப்பொழுது தீரும். அதே போல் நிதி நிலைமைகளானது வந்து பார்த்திங்கன்னா மேம்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். வேலை இல்லாத நபர்களுக்கு வேலைகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. தொழிலதிபரினுடைய கடின உழைப்புக்கு பலன்களானது கிடைக்கும். புதிய திட்டங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா துளராசி. துளராசிக்காரர்களுக்கு உழைப்பாளி தன்னுடைய உழைப்பினுடைய பலனை பெறுவான். வணிகம் செய்யக்கூடிய கூட்டாளர்களுக்கு முழு ஆதரவுகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. வருங்காலத்தில் வியாபாரத்தில் லாபங்களானது அதிகரிக்கும். வியாபாரிகளினுடைய விற்பனையும் லாபங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக தடைபட்டு இருந்த பணிகளானது இப்பொழுது முடிவடையும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி. மகர ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் வெற்றியானது வந்து இப்பொழுது பெறுவார்கள் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். முன்னேற்றத்துடன் பணம் சம்பாதிக்க வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மூத்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வசதியான வாழ்க்கையை இப்பொழுது வாழலாம். திருமணம் ஆகாதவர்களினுடைய நண்பர்களுடனான உறவுகளானது இப்பொழுது ஆழமாகுங்க. குடும்ப உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடுகளானது இப்பொழுது நீங்கும்.
அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சமய காரியங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபடுபவர்களுக்கு நம்பிக்கையானது இப்பொழுது அதிகரிக்குங்க. வேலை தேடுபவர்கள் நல்ல ஒரு செய்தியை பெறலாம். அதே போல் குடும்ப சண்டைகளானது இப்பொழுது தீரும். நீண்ட நாட்கள் முடிவடையாமல் இருந்தால் அந்த பிரச்சனைகளானது இப்பொழுது முடியும். மேலுமே இந்த ரிஷபராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா வணிகம் செய்யக்கூடிய கூட்டாளர்களுக்கு முழு ஆதரவானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. அதே போல் உங்களுடைய வருங்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் நல்ல லாபங்களானது அதிகரித்து காணப்படும். வியாபாரிகளினுடைய விற்பனையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஈஸியாக இருப்பதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய விற்பனையானது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய வகையில் லாபத்தை வந்து கொடுக்குங்க. அதேபோல் நீண்ட நாட்களாகவே உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து தடைபட்டு இருந்திருக்கும். அந்த ஒரு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது முடிவடக்கூடிய ஒரு சூழலில் வந்து காணப்படும். அதற்கு அடுத்தபடியாக தனுசு ராசி. இந்த தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் திருமணமானவர்களினுடைய வீட்டில் மகிழ்ச்சியான ஒரு சூழல்களானது ஏற்படுங்க. கணவரினுடைய உடல்நிலையானது படிப்படியாகவே வந்து மேம்படும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதேபோல் பணியமர்த்தப்பட்ட நபரினுடைய புதிய திட்டங்களானது சரிவரும். நிதி நிலைமைகளானது உங்களுக்கு உயரலாம். வியாபாரங்கள் நன்றாகவே உங்களுக்கு அமையும். தனுசு ராசியினருக்கு உடல் ஆரோக்கியங்கள் முன்பை விட இப்பொழுது முன்னேறும். செலவுகளை வந்து பார்த்திங்கன்னா சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்கள். குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த சிக்கல்களானது நீங்கி மிகவும் மகிழ்ச்சியான இணக்கமான ஒரு சூழலானது நிலவுங்க. அதேபோல் பயணங்கள் அலைச்சல்கள் தந்தாலுமே அனுகூலமாகவும் உங்களுக்கு இருக்கு. அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பானது ஏற்பட்டுள்ளது. சிறிய கடன் வாங்கியாவது நிலம் அல்லது வீடு வாங்கலாம். சொந்த வீடு என்ற ஆசை இந்த ஒரு குருவினுடைய மாற்றத்தினால வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விதமான ஒரு நல்ல செயலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுப்பது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வெற்றியும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். மேலுமே ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த குருவினுடைய மாற்றங்களால் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களினுடைய சஞ்சாரங்கள் பெரும்பாலும் சாதகமாக வந்து இருக்குது. இருந்தாலும் வேலை பளு, வீண் பணி சொல்கள் இதனுடைய காரணமாக வந்து பார்த்திங்கன்னா உடலும் மனமும் சோர்வடையும். சிறிய இடையூறுகள் உங்களுக்கு வரவேண்டிய ஒரு பதவி உயர்வை வந்து பார்த்திங்கன்னா தாமதமாக்குங்க. எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி அல்லது உயர்வு பெற கொஞ்சம் உங்களுக்கு தாமதமாகலாம். புதிய வேலை தேடுபவர்களுக்கு பெரிய வாய்ப்புகள் உடனே வந்து பார்த்திங்கன்னா கிடைத்திடாது. இருப்பினுமே தகுதிக்கேற்ற வாய்ப்புகளானது இப்போதைக்கு கிடைக்கும். இந்த ஒரு ஐந்து ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களானது ஏற்படுங்க.
இந்த குருவினுடைய மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் இருபது முதல் வந்து பார்த்திங்கன்னா பதினான்கு நாட்களுக்கு நீடிக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா எடுக்கக்கூடிய செயல்கள் வெற்றியை அடையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவர்களுடைய குடும்ப சூழ்நிலைகள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் விலகி தெளிவானது வந்து பிறக்கும். அதேபோல் குறிக்கோளை வந்து பார்த்திங்கன்னா சுலபமாக வந்து அடைந்திடுவார்கள். பண கஷ்டங்களானது இவர்களுக்கு இருக்காது. பண கஷ்டம் என்பது இப்பொழுது நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பொது காரியங்களில் உள்ளுடைய நேரத்தை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது செலவிடலாம். தாய் வழி உறவினர்களிடம் இருந்து எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. வெளியூர் அல்லது வெளிநாட்டில் இருந்து எதிர்பார்த்த நல்ல ஒரு தகவலும் வந்து சேரும். அதேபோல் உங்களை வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய வகையில் சமுதாயத்தில் உயர்ந்தவர்களுடன் நெருங்கிய தொடர்பானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. போட்டியாளர்களினுடைய சதிகளை நீங்கள் தவிடுபொடியாக்கி விடுவீர். அதே நேரங்களில் அவ்வப்போது உடல் உபாதைகள் தோன்றி மறையும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொல்லப்போனால் இந்த ஒரு ஐந்து ராசிக்காரர்களும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா எந்தெந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வயிறு, இந்த தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும் பொழுது நீங்கள் உடனே வந்து பார்த்திங்கன்னா சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. அதனால் உடல் நலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனத்தை வந்து நீங்கள் செலுத்த வேண்டும். மற்றபடி உங்களுடைய திறமைக்கு தகுந்த ஒரு அங்கீகாரங்கள் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். போல இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா சட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும் பொழுது அந்த சட்ட பிரச்சனைகள் பெரிதாக்காமல் வந்து பார்த்துக்கோங்க. வம்பு வழக்குகளை விட்டு கொடுத்து நடந்து கொண்டு முடித்துக் கொள்வீர்கள். உங்களை பற்றி வீண் புரளி சொல்பவர்கள் கூட இப்பொழுது விலகி இருப்பாங்க. உங்களுடைய நுண்ணிய அறிவுனால இப்புதிய ஆற்றலை இப்பொழுது நீங்கள் பெறலாம். குடும்பத்தினருடன் விருந்து கேளிக்கைகளில் வந்து பார்த்திங்கன்னா பங்கேற்று மகிழ்வீர்கள். பொருளாதாரத்தில் சிறப்பான வளர்ச்சியும் வந்து அடையலாம். தனிப்பட்ட முயற்சியிலும் அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா கூட்டு தொழிலுமே நல்ல ஒரு நிலைகளானது உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தெய்வ நம்பிக்கையானது இப்பொழுது அதிகரித்து காணப்படுங்க. பிறரை சார்ந்து செய்து வந்த நல்ல காரியங்களை கூட இப்பொழுது தனித்து செய்து நீங்கள் பெருமை அடைவீர். உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டியாளர்களையுமே வந்து பார்த்திங்கன்னா சமாளிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயங்களில் கவனமாக செயல்பட்டு வெற்றியும் வந்து பெறலாம். அதேபோல் குடும்பம் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனைகளும் வந்து இருக்காதுங்க. குடும்பத்தில் குதூகலங்கள் வந்து நிறைந்துதான் காணப்படும். உங்களுடைய உற்றார் உறவினர்களிடமே பக்குவமாக நடந்து கொண்டு அவர்களுடைய ஆதரவை நீங்கள் தக்க வைத்துக் கொள்வது நல்லது. உங்களுடைய செல்வாக்கானது இப்பொழுது உயர்ந்து காணப்படும். வீட்டை பழுது பார்ப்பது போன்ற காரியங்களை செய்ய வேண்டாம். அதேபோல் ஷேர் மார்க்கெட் ஸ்பெகுலேஷன் துறைகளில் வந்து பார்த்திங்கன்னா அதிக வருமானத்தை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அவசியம் இல்லாத பயணங்களை வந்து பார்த்திங்கன்னா தவிர்த்திடுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் முக்கிய முடிவுகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுக்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களை வந்து பார்த்திங்கன்னா கலந்து ஆலோசித்து அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா முடிவுகளை வந்து எடுங்க. அதுதான் உங்களுக்கு சிறந்ததுமே கூட.
உத்தியோகஸ்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா மேலதிகாரிகளுடைய கோபத்திற்கு ஆளாக வாய்ப்புகள் உண்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரர்களும் இந்த மகர ராசிக்காரர்களும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய கோபத்தை வந்து கட்டுப்படுத்துவது நல்லது. ஆனால் சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பினால அனைத்து இடையூறுகளையுமே தாண்டி வந்து விடுவீர்கள். சிலருக்கு அலுவலக ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகளானது ஏற்படும். சிலருக்கு விரும்பத்தகாத இடமாற்றங்களானது உண்டாகலாம். மற்றபடி முயற்சி மேற்கொண்டால்தான் உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே இப்பொழுது நிறைவேறும். வியாபாரிகள் புதிய முயற்சிகளை மேற்கொண்டு அதற்கான பலன்களை இப்பொழுது அடைவார்கள். அதே நேரங்களில் கூட்டாளிகளிடம் விட்டு கொடுத்து நடப்பது நல்லது. மற்றபடி கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயங்கள் சாதகமாக உங்களுக்கு முடியும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.